தஞ்சாவூரில் தமிழக கவர்னர் ஆர் என் ரவியை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம், கேலி சித்திர போஸ்டர். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதல் நாள் கூட்டத்தில் தமிழக கவர்னர் ஆர் என் ரவி உரையை படிக்காமலேயே பேரவையிலிருந்து வெளியேறினார். இது சட்டமன்ற மாண்பை மதிக்காத செயல் என்று முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து தஞ்சாவூரில் திமுக கட்சி சார்பில் தஞ்சை ரயிலடி பகுதியில் முன்னாள் எம்பி பழனி மாணிக்கம் தலைமையில் தமிழக கவர்னர் ஆர் என் ரவியை கண்டித்தும் இதற்கு துணை போகும் பாஜக அதிமுகவை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பி பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மேயர் ராமநாதன், துணை மேயர் அஞ்சுகம் பூபதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் தஞ்சாவூர் முழுவதும் E P S R N Ravi கேலி சித்திர உருவப்படத்துடன் தமிழ்நாட்டில் அத்துமீறும் ஆளுநர், அவரை காப்பாற்றும் அதிமுக பாஜக கள்ளக்கூட்டணி என்ற வாசகத்துடன் சார் நான் கோஷம் போடுற மாதிரி போடுறேன், நீங்க நேக்கா வெளியே போயிடுங்க என்றும் சூப்பரியா நீதாயா உண்மையான விசுவாசி என்று அச்சிடப்பட்ட போஸ்டர்கள் நகரின் பல்வேறு இடங்களிலும் ஒட்டப்பட்டுள்ளது.
ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கிறோம்.
தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்காது.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
தமிழர்களின் எதிரியே வெளியேறு.
தமிழர்களின் வெளியேறு, வெளியேறு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
பாஜக கள்ள கூட்டணி வெட்கக்கேடு.
பாஜக கள்ள கூட்டணி வெட்கக்கேடு.
அவமானம் எடப்பாடியே அவமானம்.
கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே அவமானம்.
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே,
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
தமிழ் தாயை வாழ்த்துதுமே,
தமிழ் தாயை வாழ்த்துதுமே.
தகுதி இல்லை, தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி இனி ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை.
தமிழர்களை
இழிவுபடுத்த வாழ்த்தை அவமதித்த ஆர் எஸ் ரவியே பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது.
ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டில் கண்டிக்கிறோம்.
தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கிறோம்.
தமிழர்களை அவமதிக்கும்.